அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Municipal Administration and Water Supply Department சம்மந்தமான பல முக்கியமான வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நமக்கு வரக்கூடிய தகவல் ஒருத்தவங்க நமக்கு ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது உண்மையா அப்படின்னு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட்டு, பிடிஎஃப், இந்த ஜிஓ, சர்க்குலர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். வாய் வழி மூலமாக கேட்ட வார்த்தைகளை நம்பி நம்ம வீடியோ போட்டது கிடையாது, நம்ம போடவும் மாட்டோம். அந்த வரிசையில் இந்த இவங்களுடைய கவுன்சிலிங் வந்து கடந்த வாரமே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த மழையின் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டவங்களுக்கான கவுன்சிலிங் இப்போ அந்த சிவி போய்கிட்டு இருக்கு. நம்ம கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இந்த டிஎம்ஏ சம்மந்தமான பல முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பேஸ் டூ கவுன்சிலிங் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. செகண்டு, ரிசல்ட் எப்போ வரும்? மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா அடுத்த அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு பல கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா பேஸ் டூ இருக்கானா? பேஸ் டூ கண்டிப்பாக கிடையாது. அதை பற்றி நாங்கள் நீங்கள் திங்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா கவுன்சிலிங்னு ஒன்று வச்சு அதில் வந்து செலக்ட் பண்ணாதான் ஒவ்வொரு நாளும் கவுன்சிலிங் நடக்கும்போது அன்னன்னைக்கு கவுன்சிலிங்கில் எவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆச்சு, எவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகலை அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ டோட்டலாக அந்த என்டையர் ப்ராசஸ் முடியும் போது மொத்த வேக்கன்சி எவ்வளவு, அதில் ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருந்துச்சு, எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகலை, அப்போ அப்போ தெரியும் போது தான் பேஸ் டூ கவுன்சிலிங் அடுத்து வைக்க கன்ஃபார்மாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இவங்க வச்சுக்கிற இந்த ப்ராசஸில் பேஸ் டூங்கிற ஒரு வா இதுக்கே இடமே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து கவுன்சிலிங் வச்சா தான் நமக்கு பேஸ் ஒன் பேஸ் டூ அப்படின்னு தெரியும். ஆனால் இவங்களுடைய அந்த போஸ்ட் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் மூலமாக செலக்ட் பண்ணுறதுனால கவுன்சிலிங் வைக்கலையா அப்படின்னா பேஸ் டூங்கிற வார்த்தையே இல்லை. அதனால் பேஸ் டூ இருக்க வாய்ப்பு இல்லை. இது ஃபஸ்ட்டு. செகண்ட், ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னா இப்போ இருபத்தி ஏழாந்தேதி வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதிகாரப்பூர்வமாக சிவியும் இன்டர்வியூயும் பண்ணுறாங்க. ஸோ இருபத்தி ஏழு முடிஞ்சு அன்னைக்கோ இல்லை இருபத்தி எட்டோ அந்த இந்த மாத இறுதியிலே இருபத்தி இருபத்தெட்டு இருபத்தொம்போது அந்த மாத இறுதியிலேயே ரிசல்ட்டை வந்து இவங்க அப்டேட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து.
ஒரு பொதுவாக டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறது என்ன அப்படின்னா, கவுன்சிலிங்னு ஒன்று முடிஞ்ச உடனே அன்னைக்கே வந்து யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட்டை வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ராப்பராக வெளியிடுவாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியை ஃபாலோ பண்ணி இவங்க பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இவங்க கவுன்சிலிங் வச்சாங்கன்னா கவுன்சிலிங் முடிஞ்ச அடுத்த செகண்டே வந்து இவங்க வந்து ரிசல்ட்டை வந்து அப்டேட் பண்ணணும். அப்படி இவங்க கவுன்சிலிங் வைக்கலை அப்படின்னா இவங்களுடைய இந்த இன்டர்வியூ சிவி முடியுது இல்லையா, அன்னைக்கே அவங்க வந்து அன்னைக்கோ இல்லை அடுத்த அந்த அடுத்த நாளோ இவங்க வந்து எத்தனை பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க இந்த இன்டர்வியூ மூலமாக அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை வந்து இவங்க வெளியிட்டே ஆகணும். ஸோ இதுதான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த அறிவு எப்போ வரும்? நம்மளுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் திரு கே என் நேரு அவங்க சொல்லும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த இது முடிஞ்ச பிறகு தான் அடுத்தது வரும். அவங்க வந்து ஓரிரு மாதங்கள்னு சொல்லிட்டாங்க சிம்பிளாக. அப்படி இல்லை, ஒரு எக்ஸாம் ப்ராசஸ் ஃபுல்லாக கண்டினியூ முடிஞ்சால் தான் அடுத்த அறிவிப்பு வெளிவரும். ஸோ இந்த இன்டர்வியூ சிவி ஃபுல்லாக முடிஞ்சு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டு வெளியிட்டு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணாதான் அடுத்த அறிவிப்பு வெளியே வரும். அப்படி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணாமல் அதுக்குள்ளே இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த எக்ஸாம் எழுதி தேர்வு செய்யப்பட்டவங்க திரும்ப அந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அதனால் தேவையில்லாத ஒரு இதாகும். அதனால் இந்த எக்ஸாமுடைய ஹோல் ப்ராசஸ் எப்போ முடியுதோ அதுக்கு பிறகு தான் அறிவிப்பு வெளிவரும். மேபி டிசம்பர் லாஸ்ட் வீக்கில் இல்லை ஜனவரி ஃபஸ்ட் வீக் டிசம்பரில் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அவங்க சொன்ன டேட்டா படி பார்த்தா. ஸோ இதுதான். சரி, கவுன்சிலிங் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களான்னு நம்ம வந்து அவங்க டிஎம்ஏவுக்கு ப்ராப்பராக நம்ம மெயில் பண்ணியிருக்கோம், கவுன்சிலிங் வைக்கணும் அப்போ தான் அது ப்ராப்பராக இருக்கும்னு. ஆனால் அவங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையான்னு தெரியாது. நானும் சொல்லிட்டேன் நிறையா பேர்கிட்ட கவுன்சிலிங் பண்ணுற பண்ணணும்னு சொல்லி மெயில் பண்ணுங்க அப்படின்னு. மெயில் பண்ணாங்களா பண்ணலையான்னு தெரியாது. கவுன்சிலிங் வச்சா நமக்கு தெரியும். சரி, ஓகே, கவுன்சிலிங் வைக்காமல் விட்டால் கூட இன்டர்வியூ முடிஞ்ச உடனே பொத்தாம் பொதுவாக இவங்கெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு அப்படின்னு வெளியிடக்கூடாது. அப்படின்னு வெளியிடாமல் இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருடைய மார்க்கையும் அவங்க டிஸ்பிளே பண்ணி ஆகணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு தேர்வு முறையாக இருக்குங்கிறது தான் எங்களுடைய என்னுடைய ஒரு கருத்து. அடுத்து என்ன அப்படின்னா, நம்ம எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது இந்த டிஎம்ஏவோட result pattern. So interview mark, exam mark, interview mark, இடஒதுக்கீடு, என்ன கம்யூனிட்டி, என்ன நேமு, என்ன டேட் ஆஃப் பர்த்து எல்லாமே அவங்க தெளிவாக விட்டாங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், அவ்வளோதான். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, கமெண்ட்டில் அதிகமாக கேட்கப்பட கேள்விகளுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ப்ராப்பரான ப்ரீவியஸ் டேட்டாவை எடுத்து தான் நான் போட்டிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு எந்த டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒருத்தர் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்டார், ஜஸ்ட் now தான். அவர் தான் அந்த வீடியோ போடுறதுக்கு முழு காரணமே அவரும் ஒரு காரணம். அவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்க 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 என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் நான் வந்து எக்ஸாம் எழுதினேன், எனக்கு இன்டர்வியூக்கான எனக்கு இன்டர்வியூக்கில் எனக்கு கால் பண்ணலை, ஸோ நான் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் வாங்கினேன் எப்படி நான் நான் வந்து பார்க்குறது அப்படின்னாரு. அதை பார்க்க முடியாது, ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் வேணும் அப்போ நான் எங்கே போய் பார்க்குறது அப்படின்னாங்க. நீங்கள் எங்கேயும் போய் பார்க்க முடியாது, நீங்கள் டிஎம்இ ஆஃபீஸ் தான் போகணும். அதாவது director directorate of municipal administration, அவங்க தான் ஹெட்டு. நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி போய் பார்க்க முடியாது. அவர் சொன்னார், நான் அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி போய் பார்க்கலாமான்னாரு. அங்கே அங்கே சம்மந்தம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து மார்க் பார்க்க முடியாது, நீங்கள் வந்து டிஎம்இ ஆஃபீஸில் நான் போய் கேளுங்க. அப்புறம் அந்த உடனே நீங்கள் அப்படி போனாலும் நீங்கள் அங்கே போவான்னாரு. ஸோ நீங்கள் டிஎம்இ ஆஃபீஸு அண்ணா யூனிவர்சிட்டி போகணும்னா அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி நீங்கள் போக அவசியம் இல்லை. ஏன்னா அங்கே வந்து எக்ஸாம் எடுத்து தரக்கூடிய வேலை தான் பார்க்குறாங்க. மற்றபடி எல்லாமே அப்லோடு பண்ணுறது டிஎம்இயோட லாகின்லேருந்து தான். அதனால் நீங்கள் அங்கே தான் போகணும். ஆனால் அங்கே போனாலும் சரியாக ரிப்ளை வருமானு தெரியாது. அதனால் நீங்கள் இது பண்ண வேணாம் அப்படின்னு. இல்லை சார் எனக்கு என் மார்க் தெரியும், கண்டிப்பாக தெரியணும்ல, நான் நான் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன்னு தெரியணும்ல அப்படின்னாரு. ஒரு நியாயமான கேள்வி தான். அதான் நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம், எல்லாருக்குமே அவங்களுடைய பதிவு எண்ணையும் பாஸ்வேர்டையும் போட்டோடனே அவங்களுடைய ஒன் டைம் இந்த ஓடிஆரில் அவங்களுடைய மார்க் வர மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லை. ஆனால் சொன்ன உடனே டிஎன்பிஎஸ்சியே பண்ணாது அப்படிம்பாங்க. எத்தனை நான் நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு என் மார்க் எவ்வளோன்னு தெரியணும்ல. இப்போ நானும் என் ஃப்ரெண்டு எக்ஸாம் எழுதியிருக்கோம், என் மார்க்கு சம்திங் வருது, என் ஃப்ரெண்டு மார்க் சம்திங் வருது. என் ஃப்ரெண்டு இன்டர்வியூக்கு போகிறான் அப்படின்னா, ஸோ என்னை விட மார்க் அதிகமாக வாங்கியிருக்கேன், அப்போ இன்டர்வியூ போகிறேன் அப்படின்னா அதை யாருமே ஒன்றும் ஃபீல் பண்ண போகிறது இல்லை. அப்போ என் மார்க் எவ்வளவு, இன்டர்வியூ போனவங்க மார்க் எவ்வளவுன்னு தெரியாமல் ஒருத்தர் இருக்கும்போது அவர் கன்ஃபியூஸ் ஆவார், ஃபீல் பண்ணுவார் இல்லையா? அதுதான் நான் சொல்கிறேன் நாம். ஸோ ஒரு எக்ஸாமுன்னு வரும்போது அந்த எக்ஸாமுக்கு அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறாரு, பாஸ் ஆகிறாரு, பாஸ் ஆகலை அதெல்லாம் தாண்டி எக்ஸாம் எழுதுனவங்களுடைய மார்க்கை டிஸ்பிளே பண்ணணும். அதுதான் ஒரு பொதுவான ஒரு நியாயமான எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கோரிக்கை. ஆனால் அதை ஏன் வந்து இவங்க பண்ண மாட்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை. இப்போ அவர் என்கிட்ட ஃபோ ஃபோனில் பேசினார். இந்த வீடியோ கூட அவர் பார்த்துருக்க பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவரை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே அவங்க மார்க் தெரியுமா? தெரியாது. நல்லா பண்ணாதவங்க ஓகே, நல்லா பண்ணவங்களுக்கு நல்லா பண்ணியும் எனக்கு இன்டர்வியூ வரல அப்படிங்கும்போது அவர் ஃபீல் பண்ணுவாங்களே, நம்ம நம்ம எவ்வளோ மார்க் வாங்கணும் தெரியாமல் போச்சு அப்படின்னு. ஸோ அவங்களுக்கான ஒரு இதுதான் இது. ஸோ என்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு நான் ப்ராப்பராக அதுக்கு உண்டான ஆன்சர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள். மேற்கொண்டு உங்கள்கிட்ட இன்னும் என்ன டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்கள்கிட்ட உள்ள எந்த விதமான உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி டவுட் இருந்தாலும் நீங்கள் என் வாட்ஸ்அப் நம்பர் இங்கே தான் இருக்குது. நம்மளுடைய நம்ம யூடியூப்பில் நம்மளுடைய வீடியோஸ் ஹோம் இல்லை போ லாஸ்ட்டில் அபவுட்னு இருக்கும். அபவுட்டாக என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன்.
சில பேர் கால் பண்ணுவாங்க, நான் அட்டன் பண்ண முடியாது. அந்த திரும்ப நானே கூப்பிட்ருக்கேன். எல்லா காலையும் நம்ம அட்டன் பண்ண முடியாது. மேக்ஸிமம் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் அட்டன் பண்ணியிருக்கேன், அவங்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். ஸோ உங்களுடைய கோரிக்கையை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, கால் பண்ணுங்கள். நான் முடிஞ்சால் பேசுகிறேன், முடியலைன்னா திரும்ப நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணி பேசுவேன். மேக்ஸிமம் நான் பேசிட்டு தான் இருக்கேன் ஃப்ரீ டயத்தில். ஸோ இதுதான் நம்மளுடைய கரண்ட் சுச்சுவேஷன். வீடியோவை வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.